விஜய் பற்றி பேசுறதுக்கு என்னன்னு தெரியல. இனி அவர்
இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை வேணாங்கிறாரு.
வேண்டான்னு சொல்லுவாருங்க. மறைமுகம் அரசியலுங்கிறது எல்லாம் வேண்டான்னு சொல்கிறாரு. ஆனால் கூட வச்சிருக்கிறவன் ஹிந்திக்காரன் ஒருத்தனை வச்சுக்கிறது அவனுக்கு தமிழே தெரியல. அவனுக்கு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது மொழியை கற்றுக்கிறனால தமிழ் அழியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? நீங்கள்
அது நம்ம தான் யூஸ் பண்ணணும். எல்லா இடத்துலையும் இங்கிலீஷ் யூஸ் பண்ணால் அப்புறம் எப்படி தமிழ் இருக்கும்? நம்ம சொல்லிக் கொடுக்குறதே இப்போ வீட்லேயுமே இங்கிலீஷாக தான் சொல்லிக் கொடுக்குறோம். சொல்லிக் கொடுக்குறப்பே தமிழும் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும்ல.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஆக்சுவலாக இப்போவுமே நிறைய குழந்தைங்களுக்கு தமிழ் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் தான் கற்றுக் கொடுக்கணும். எவ்வளோ தான் ஸ்கூலில் என்ன தான் சொல்லிக் கொடுத்து உருண்டு புரண்டு சொல்லிக் கொடுத்தாலும் இங்கிலீஷை தான் இப்போ எல்லாமே காமிக்கிறாங்க.
தமிழ் மொழியை கற்றே ஆக வேண்டும். ஆத்திச்சூடி கொன்றை வேந்தனில் இல்லாதது உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை சார்.
முடிஞ்சு தமிழை எல்லாமே விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ தமிழ் வளரணும் அப்படின்னா அவங்க இந்த பேரண்ட்ஸு வீட்லேயும் தமிழில் சொல்லிக் கொடுக்கணும். முக்கால்வாசி குழந்தைங்களுக்கு யாருக்குமே எழுத படிக்க தெரிய மாட்டேங்குது. பேசுறது தான் பேசுகிறாங்க. ஸோ நம்ம கம்யூனிகேஷன் லாங்குவேஜுங்கனால இங்கிலீஷ் தமிழ் ஓகேவா இருக்குது. பட் ஆனால் எழுதுறதோ பேசுகிறதோ கண்டிப்பாக முக்கால்வாசி குழந்தைங்களுக்கு இப்பயே தெரியறது கிடையாது.
அது எப்படி அழியும்? அது நம்மளோட மதர் டங் இல்லையா? இப்போ நிறைய பேர் இங்கே இருந்தாலுமே தமிழ் பேசுறதுக்கே ரொம்ப வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ் எவ்வளோ அழகாக இருக்குது, அதுக்குள்ளே எவ்வளோ கருத்துக்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் இன்னும் நம்ம சொல்லணும். பேரண்ட்ஸே என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை என் பையன் ஃப்ரெஞ்சு தேர்ட் லாங்குவேஜாக எடுத்திருக்கான், அது வந்து பெருமையாக நினச்சிட்டு இருக்காங்க. அதில் என்ன பெருமை இருக்குது? நம்ம தமிழர்களோட மரபு அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் வெளியே வந்ததுன்னா மட்டும்தான் இவங்களுக்கு நம்மளோட ஹிஸ்ட்ரி எல்லாம் தெரிஞ்சதுனா தான் இவன் நாளைக்கு ஹிஸ்ட்ரியை மேக் பண்ண முடியும். ஸோ it is better எப்போவுமே தமிழையும் தெரிஞ்சுக்கணும். தமிழ் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லைன்னு.
அப்படி அழிய வாய்ப்பு எப்படி தாய்மொழி அழியும்? அது நம்ம கூட பிறந்தது இல்லையா? அது அழிய வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஒரு லாங்குவேஜ், அவ்வளோதான். அதில் வந்து நம்ம அழிஞ்சிரோனுங்கிறது ஒரு மூட நம்பிக்கை மாதிரி. அதனால அழிய வாய்ப்பு இல்லை. லாங்குவேஜ் வந்தால் நல்லா.
ஆனால் பெரிய பெரிய சிபிஐசி ஸ்கூலில் மட்டும்தான் வந்து தேர்ட் லாங்குவேஜ் இருக்குது. தேர்ட் லாங்குவேஜ்னா அது எனி இருக்கும், ஒரு 5 சப்ஜெக்ட் கூட படிக்கலாம். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ரெண்டே லாங்குவேஜ் தான் இருக்குது. ஆனால் இது வந்து மத்திய அரசு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்க கட்சிகள் வந்து அதை எதிர்க்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதை தான் நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிட்டேன். அதை திணிக்கணும்னு அவசியம் கிடையாது. யார் விரும்பி கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அரசாங்க பள்ளிக்கூடத்தில், நான் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன் 12வது வரைக்குமே கூட. இப்போ வந்து எனக்கு வந்து ஹிந்தி வந்து ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது, ஒரு தடையாக தான் இருக்குது கம்யூனிகேஷனில். நம்ம என்னதான் ஆங்கிலம் வந்து நமக்கு வந்து கம்யூனிகேஷனாக கூட நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போயிட்டோம் அப்படின்னா அது காமன் லாங்குவேஜ் வந்து ஹிந்தி தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு. நீங்கள் என்னதான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறோம், நான் ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன், மீட்டிங்கில் தான் என்ன மீட்டிங் நடந்தாலுமே கூட ஆங்கிலத்தில் தான் ஆரம்பிப்பாங்க, ஆனால் முடிக்கிறது வந்து ஹிந்தியில் தான் முடிப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம ஹிந்தி கற்றுருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு சில நேரங்கள் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை கூட நமக்கு வந்துடும். நம்ம என்னதான் மற்ற டேலண்ட்டில் சப்ஜெக்டில் வந்து நம்ம டேலண்ட்டாக இருந்தால் கூட அதை ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ண முடியல, அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க நம்ம தெரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அது தேவை அப்படின்னு தோணுது.
இப்போ நம்ம படிச்சிருக்கிறதுனால பேசுகிறோம். இப்போ நீங்கள் வேற யாரையாவது பார்த்துருக்கீங்களா? அந்த மென்ஷன்லாம் பண்ணல.
யாரோ ஒருத்தங்க விற்கிறவங்க அப்படின்னா இப்போ இன்னொரு ஊருக்கு போகிறவங்க அந்த லாங்குவேஜை அவங்க படிச்சோ தெரிஞ்சுக்கல, எழுதியோ தெரிஞ்சுக்கல, பட் பை இது பேசும்போதே அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவன் அங்கே வாழ்றதுக்கு அந்த மொழி அவனுக்கு தேவை, அவன் விற்கும் போது அவனுக்கு அந்த லாங்குவேஜ் தேவைப்படுது. ஸோ சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட்டுக்காகவாவது நம்ம இன்னொரு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறதுல தப்பே கிடையாது.
அரசாங்க பள்ளிக்கூடத்துலேயும் வந்து திணிக்க வேண்டியதில்லை. ஆனால் அது ஒரு ஆப்ஷனாக கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. யார் விரும்பி கற்றுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கணும். எந்த அதாவது ஃபினான்சியலாகவும் சரி, மாரலாகவும் சரி, நல்ல டீச்சர்ஸ் போட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணணும்.
ஒரு அடிஷ்னலாக கற்றுக்கிறது
அறியாமையில பேசுறாங்கன்னு சொல்ல வரீங்களா இல்ல
அவேர்னஸ் இல்லைன்னு வேணால் சொல்லலாம் ப்ரோ. அவங்களுக்கும் இப்போ வெளியே போனால் தான் தெரியும். அவங்களும் உள்ளூர்லேயே இருக்கிறவங்களா இருப்பாங்க. வெளியே போனால் தான் லாங்குவேஜோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும்.
இப்போ வந்து விஜய் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மொழியே போதுன்னு இருக்காரு, திமுகல வந்து எல்லாமே போதுன்னு இருக்காங்க. ஆனா
விஜய் பற்றி பேசுறதுக்கு என்னன்னு தெரியல.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அவர் எந்த முடிவு எடுத்தாலும் நன்மைக்கு தான் இருக்கும், மக்களோட நன்மைக்கு தான் அவர் செய்வார்.
இப்போ விஜய் வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கையே வேணாங்கிறாரு.
வேண்டான்னு சொல்லுவாருங்க. மறைமுகம் அரசியலுங்கிறது எல்லாமே பின்னாடி ஒன்று வச்சுக்கிட்டு முன்னாடி ஒன்று பண்ணிட்டு தான் பப்ளிக்காக பண்ணுறாங்க. ஆனால் விஜய் வேண்டாங்கிறாருனாலும் அவர் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை வேண்டான்னு சொல்கிறாரு. ஆனால் கூட வச்சுருக்கிறவன் ஹிந்திக்காரன் ஒருத்தனை வச்சுக்கிறது, அவனுக்கு தமிழே தெரியல. அவனை கொண்டாந்து ஸ்டேஜில் நிறுத்திக்கிட்டு ஹிந்தி பேசுகிறான், அவன் ஹிந்தி இங்கிலீஷில் பேசுகிறாரு. அதனால மும்மொழி கொள்கை வேண்டாங்கிறது வந்து அவர் வெளிமைப்புக்காக பேசுகிறாரு. வேண்டாம் நடந்துட்டுங்க, எல்லாருக்குமே இருக்குது ஸ்கூலு. நம்ம இப்போ வேண்டான்னு பயங்கரமாக போராடுறவங்க கூட அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் இருக்கும். அது இல்லைங்கிறத விஜய் வந்து அவரு இப்போ தான் வந்திருக்கிறாரு. இனி போக போக தான் அவருடைய இது தெரியும். விஜயகாந்தை விட ஒரு பெரிய அரசியல்வாதி எனக்கு தெரியல. இதுக்கு அதுக்கப்புறம் எந்த ஒரு புதுசாக வர்றவங்களும் நிலையா இருப்பாங்கங்கிறது எனக்கு ஒரு டவுட் தான். அது ஒன்றும் பெருசாக தெரியல. பார்க்க பெருசாக புதுசாக இருக்கு, நல்லா இருக்குது. போ போ தெரியும்.
ஹிந்தி ஒழிக ஹிந்தி ஒழிகன்னு சொல்லிக்கிட்டே நான் போய் போய் என்னுடைய படிப்பை நான் பாதியில நிறுத்திட்டேன். நான் அந்த அளவுக்கு தமிழ் மொழிக்காக தமிழுக்காகவும் நான் என் படிப்பை இழந்தவன். நான் படிக்கலை, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தி தெரியாது. என்னுடைய படிப்பு போனதே ஹிந்தி ஸ்ட்ரைக்கில் தான். ஏர்போர்ட்டில் பார்த்தா இதை ஃபில்லப் பண்ண அதை ஃபில்லப் பண்ண, நான் என்ன ஃபில்லப் பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு யோசிப்பேன். டக்குன்னு தூக்கி யாருக்கையிலையா பக்கத்தில் ஒரு நடிகர் கொடுத்து ஏதாவது ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க அப்படிம்பேன். அவங்க வேகமாக எழுதுவாங்க. எனக்கு அதுக்குள்ளே ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. வசதியாக நம்ம இருந்து நம்ம அப்பா படிக்க வச்சு நம்ம படிக்காம போனது நம்ம கொழுப்பு தானே. ஆனால் எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியாமல் இந்த பணத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அப்போல்லாம் ஒரு முடிவு பண்ணேன். நம்ம இந்த நடிப்புல வசதியாக வந்தால், இந்த நடிப்புல மிக உயர்ந்த இடத்துக்கு வந்தோம்னால் முதல்ல நம்ம படிக்க வைக்கணும், எல்லாரையும் நம்ம படிக்க வைக்கணுங்கிறத என்னுடைய முழு எண்ணம் ஓடுச்சு.